சுகாதார ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பை நிறைவு செய்து நாளை முதல் மீண்டும் சேவைக்கு சமூகம் அளிக்க உள்ளதாக அகில இலங்கை சுவசேவா சங்கம் தெரிவிக்கிறது. சுகாதார அமைச்சின் அதிகாரிகளுடன் இன்று மாலை நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னரே சங்கத்தின் தலைவர் சமந்த கோரளை ஆராய்ச்சி இதனை கூறினார்.
சம்பள நிலுவையை வழங்காமை, 3000 ரூபாய் விசேட கொடுப்பனவை வழங்காமை உள்ளிட்ட 10 கோரிக்கைகளை முன்வைத்து நாடுபூராகவும் நேற்று முதல் சுகாதார ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்தனர். 30 தரங்களைச் சேர்ந்த சுமார் 40,000 சுகாதார ஊழியர்கள் இந்த பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டதாக அகில இலங்கை சுவசேவா சங்கம் குறிப்பிட்டது. இந்த பணி பகிஷ்கரிப்பில் வைத்தியசாலைகளின் வெளிநோயாளர் பிரிவு மற்றும் சத்திர சிகிச்சை உள்ளிட்ட பல பிரிவுகளின் சேவைகள் பாதிக்கப்பட்டன. வைத்தியசாலையின் நடவடிக்கைகளுக்கு பாதுகாப்பு பிரிவினர் அழைக்கப்பட்டு அதனூடாக பணி பகிஷ்கரிப்பினால் ஏற்பட்ட அசௌகரியங்களை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்ட காலப்பகுதியில் சில வைத்தியசாலைகளின் பிரேத அறைகளின் நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டமையினால் மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கினார்கள்.
ලේදිලා ගියා අද රිපෝට් එක ගන්න කියලා ආවේ. මේ අද ස්ට්‍රයික් එකක්ද මොකද්ද තියෙනවා කියලා මේ දෙන්න කියලා තමයි කියන්නේ.
ලෙඩ්ඩු තමයි මෙතන අසරණ වෙන්නේ.
ඔව් බලන්න මහත්තයා, උදේ පහමාරේ බස් එකේ ඇවිල්ලා මේ පොඩි දරුවෝ තියන මෙච්චර රස්තියාදු වුණා. මේගොල්ලෝ මේ කරන වැඩේ වැරදි.
ඉල්ලන්නේ මේ වගේ දේවල් ආයි නැවත කරන්න එපා කියලා.
මගේ කකුලේ ස්ටෙපල් කටු වගේක් තියෙන ඒවා ගලවන්න. දැන් ඒක ගලවන්න වෙන්නෙත් නෑ මේ ඉස්පිරිතාලේ ස්ට්‍රයික් එකක්.
இதேவேளை பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்ட சுகாதார ஊழியர்கள் சுகாதார அமைச்சுக்கு முன்னால் இருந்த லிப்டன் சுற்றுவட்டம் வரை எதிர்ப்பு பேரணி ஒன்றை இன்று பகல் முன்னெடுத்தனர். மீண்டும் சுகாதார அமைச்சுக்கு முன்னால் வந்தவர்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டனர். இதேவேளை இன்று மாலை நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் நாளை முதல் மீண்டும் கடமையாற்றுவதற்கு தொழிற்சங்கங்கள் தீர்மானித்தன.
එක තමයි අපිට චක්‍රලේඛය දුන්න.
1000 ரூபாய் அதிகரிப்பு தொடர்பான சுற்றறிக்கை எமக்கு வழங்கப்பட்டுள்ளது. மற்றொரு நாளுக்கான தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்கும் நோக்கில் நாம் 2 நாட்கள் பகிஷ்கரித்தோம் என்பதை ஞாபகப்படுத்துகிறோம்.
තේරුවේ තවත් ක්‍රියාමාර්ගයක් ගන්න ඉඩකඩ තියාගෙන මතක තියාගන්න.
මේ එක වෘත්ති සමිතියක් තමයි මේ විදිහට ක්‍රියා කරේ. මං කනගාටු
ஒரே ஒரு தொழிற்சங்கமே இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டது. தொழிற்சங்க செயற்பாடுகளுடன் ஈடுபட்டிருந்த தொழிற்சங்க தலைவனாக இருந்த நான் இத்தகைய மனிதாபிமானமற்ற பகிஷ்கரிப்பு குறித்து கவலை அடைகிறேன். ஆயினும் நாளை காலை முதல் பகிஷ்கரிப்பை கைவிடுவதாக அறிவித்ததையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கோரிக்கைகளை பெற்றுக்கொள்ளவும் முயற்சிக்க வேண்டும். அத்துடன் நோயாளர்களின் உயிர்களை பாதுகாக்கவும் வேண்டும்.
රෝගීන්ගේ ජීවිත අපි ආරක්ෂා කරන්නත් ඕනේ.